அனைவருக்கும் வணக்கம். உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயன் குஞ்சரம் அப்படின்ற பகுதியை சேர்ந்த பையன் பேர் sivakumar. இவனுக்கு வந்து பதினஞ்சு வயசு ஆகுது. பக்கத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டென்த்து படிச்சுட்டு இருக்கான். இந்த sivakumar உக்கு வந்துட்டு முயல் பிடிக்கிறதுல வந்து ரொம்பவே ஆர்வம் ஜாஸ்தி. அதாவது முயல் வந்து கண்ணி வச்சு வந்து முயலை பிடிப்பான். இந்த மாதிரி ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தனக்கு எப்போல்லாம் வந்து ஸ்கூல் லீவு கிடைக்குதோ அந்த மாதிரி டயத்தில் வந்து இந்த மாதிரி கண்ணி வச்சு முயலை பிடிப்பான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து ஸ்கூல் லீவுங்கிறதுனால இவன் வழக்கம் போல் வந்துட்டு முயல் பிடிக்கிறதுக்காக காட்டுக்குள்ளே போகிறான். காட்டுக்குள்ளே போயிட்டு கண்ணி வச்சுட்டு ஒரு பாறை பக்கத்தில் வந்துட்டு கண்ணி வைக்கிறான். கண்ணி வச்சுட்டு தூரமாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். முயல் எப்போ விழுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிற பையன் வந்துட்டு வீட்டுக்கு வரவே இல்லை. நைட் ஆகுது, அப்பவும் வந்துட்டு வீட்டுக்கு வரவே இல்லை. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அவன் ஃபேமிலியை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசி வரைக்கும் பையன் வரவே இல்லை. அந்த sivakumar உக்கு வந்துட்டு என்ன ஆச்சு, பையன் உயிரோட தான் இருக்கானா இல்லையா அப்படிங்கிற பற்றின முழு விவரங்கள் வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த sivakumar ஓட அப்பா பேர் வந்துட்டு கேசவன். அவர் வந்துட்டு வெளிநாட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. அம்மா பேர் வந்து பராசக்தி. இந்த கேசவன் பராசக்திக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு பசங்க ஒரு பெண் குழந்தைன்னு சொல்லி மொத்தம் மூணு பேர் இருக்காங்க. ஃபஸ்ட்டு பையன் பேர் வந்து sarathkumar. வயசு வந்து இருபத்தி ஒன்று ஆகுது. அங்கே லோக்கல்லே வந்து கூலி வேலை பார்த்துட்டு இருக்கான். கரும்பு வெட்டுறது இந்த மாதிரி விவசாய கூலி வேலையெல்லாம் வந்து இந்த sarathkumar வந்து பார்த்துட்டு இருக்கான். ரெண்டாவது வந்து ஒரு பெண் குழந்தை, பேர் வந்து soundarya, வயசு வந்து பதினெட்டு ஆகுது. மூணாவது தான் வந்துட்டு இந்த sivakumar. இவனுக்கு வந்து வயசு பதினஞ்சு ஆகுது. கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டென்த்து படிச்சுட்டு இருக்கான். ஜூலை இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் லீவு அப்படிங்கிறதுனால இந்த sivakumar வந்துட்டு முயல் பிடிக்கிறதுக்காக ரொம்ப ஆர்வமாக வந்து காட்டுக்குள்ளே போகிறான். காட்டுக்குள்ளே போயிட்டு கண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். ஆனால் பையன் வரவே இல்லை. ரொம்ப லேட் ஆகுது, வரவே இல்லை. நைட் ஆகுது, அப்பவும் வரவே இல்லை. இவங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. பையன் எங்கே பையன் எங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் யாரை கேட்டாலும் தெரியவே இல்லை. இந்த sivakumar ஓட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் விசாரித்து பார்க்குறாங்க. அந்த பசங்களுக்கும் தெரியவே இல்லை. தன்னோட சொந்தக்காரங்க எல்லாருக்கும் கால் பண்ணி கேட்குறாங்க. பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து விசாரித்து பார்க்குறாங்க. ஆனால் இந்த sivakumar பையன் வந்து எங்கே போனான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கூட தெரியவே இல்லை. ஸோ இந்த மாதிரி விசாரிச்சுட்டு இருக்கும்போது தான் இந்த sivakumar வந்துட்டு முயல் பிடிக்கிறக்காக காட்டுக்குள்ளே போயிருக்கான்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. உடனடியாக ஃபேமிலியில் இருக்கவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி எல்லாருமே நைட்டோட நைட்டாக லைட் அடித்து காடு ஃபுல்லாக வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தேடும்போது ஒருத்தர் வந்து ஆக்சுவலாக கண்டுபிடிக்கிறாரு. ஒரு பாறையோட இடுக்கில் பார்த்தீங்கன்னா இந்த sivakumar வந்துட்டு சடலம் இருக்குது, இறந்து போய் கிடக்குறான். நேரடியாக வந்துட்டு எல்லாரும் பார்க்கும்போது ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன அப்படின்னா இந்த sivakumar ஓட கழுத்தில் பார்த்தீங்கன்னா யாரோ வந்து கத்தியில் வந்து அறுத்த மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக அது எந்த அளவுக்கு இருக்குன்னா ரொம்ப கொடூரமாக இருக்குது. ரெண்டாவது கழுத்தே வந்து பிளந்த மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கொடூரமாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அம்மா வந்து அந்த இடத்துல வந்து கதறி அழுகுறாங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லி ஒன்றும் தெரியல. காலையில் பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை எஸ்பி ஜெயக்குமார் தலைமையில் வந்துட்டு விசாரணை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து மோப்ப நாயை வர வைக்கிறாங்க, ஏதாவது தடயங்கள் கிடைக்குமான்னு சொல்லிட்டு. இந்த ஸ்பாட்டில் இருந்துட்டு இந்த நாய் வந்துட்டு வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. எங்கே ஓடுது அப்படின்னாக்கா டைரெக்டாக போய் ஒரு வீட்டில் போய் நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த வீட்டில் ஏதாவது சந்தேகமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்துட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. எந்த ஒரு தடயமும் வந்து ஒன்றும் கிடைக்கிற மாதிரி தெரில. ஸோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டையும் வந்து தனித்தனியாக விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி விசாரித்து பார்க்குறாங்க. அப்பவும் வந்துட்டு எந்த ஒரு சந்தேகமும் வரவே கிடையாது. அப்படி யார் வீட்டுக்கு தான் அந்த மோப்ப நாய் போச்சு அப்படின்னு கேட்டாக்க, இந்த இறந்து போன sivakumar ஓட வீட்டுக்கு தான் அந்த மோப்ப நாயே போயிருக்கு. போலீஸ் வந்து விசாரிச்சது அவங்க ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்கிட்டையும் வந்து விசாரிச்சிருக்காங்க. பட் போலீஸுக்கு வந்துட்டு சின்னதாக ஒரு சந்தேகம் வருது, இந்த ஃபேமிலியில் இருக்கவங்க மேலேயே டவுட் வருது. அதனால் என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, ஸ்பெஷல் பிரான்ச்சை விட்டு யாருக்குமே தெரியாமல் இந்த ஃபேமிலியில் இருக்க எல்லாரையும் வந்துட்டு வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி வாட்ச் பண்ணும்போது இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த இறந்து போன பையனோட அண்ணன் பேர் sarathkumar. அவன் மேலே வந்துட்டு ஒரு சின்ன சந்தேகம் வருது போலீஸுக்கு. ஸோ இந்த sarathkumar ஐ வந்துட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க தனியாக. விசாரிக்கும் போது தான் அவனே வந்துட்டு உண்மையை ஒத்துக்கிறான், நான் தான் என் தம்பியை கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எதுக்காக அவன் கொலை பண்ணனா, எப்படி கொலை பண்ணான்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா டீட்டெயிலாக வந்துட்டு போலீஸ் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இந்த sarathkumar வந்துட்டு அதிகமாக பான் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால இவனுக்கு வந்து யார் கூடவாவது வந்து உறவு வச்சுக்கணும்னு சொல்லி ரொம்பவே ஆர்வம் இருந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது இவங்க வீட்டிலே வந்துட்டு சித்தி இருக்கிறாங்க. அவங்க சித்தி பேர் வந்து pushpa. இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா இவன் வந்து இந்த மாதிரி தவறான உறவுக்கு வந்துட்டு அப்ரோச் பண்ணுறான். ஆனால் அவங்க சித்தி வந்து இதை மறுக்க கிடையாது. என்ன பண்ணுறாங்கனாக்கா ஓகேன்னு சொல்லிட்டு இவங்க சித்தி வந்து இவனோட வந்து உறவு வச்சுக்கிறாங்க. இவனுக்கு ரொம்ப வசதியாக போச்சு, வீட்டிலே வந்துட்டு இந்த மாதிரி சித்தி இருக்காங்களேன்னு சொல்லி வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் என்ன பண்ணுறானாக்கா இவங்க சித்தியோட வந்துட்டு உறவு வச்சுக்கிறான். இந்த மாதிரி ரெகுலராக கண்டினியூ ஆகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்துட்டு இவனோட தங்கச்சி soundarya வந்து இதை நேரில் பார்த்துட்றாங்க. நேரில் பார்த்துரும் இந்த sarathkumar வந்து ரொம்பவே கோவம். சப்போஸ் யாருக்கிட்டயா சொல்லிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி, நீ வேறு யாருக்கிட்டயா இதை பற்றி சொன்ன அப்படின்னாக்கா உன்னை கொன்றுவேன்னு சொல்லி மிரட்டுறான். மிரட்டினது மட்டும் இல்லாமல் நீ என் கூட உறவு வச்சுக்க, இதெல்லாம் சாதாரண விஷயந்தான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோடவும் வந்துட்டு உறவு வச்சுக்கிறான். அதாவது சொந்த தங்கச்சி கூட வந்துட்டு இவன் வந்து உறவு வச்சுக்கிறான். அந்த பொண்ணு வந்து மறுக்காமல் ஒத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி ரெகுலராக கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அதாவது இந்த sivakumar என்ன பண்ணுறான்னாக்கா தங்கச்சி கூட உறவு வச்சுக்கிறான், சித்தி கூட உறவு வச்சுக்கிறான். இது வந்துட்டு இவன் லைஃப்பில் வந்துட்டு கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருக்கான். இந்த மாதிரி ஒரு நாள் soundarya கூட அவன் உறவு வச்சுட்டு இருக்கும்போது இவனோட தம்பி sivakumar வந்து நேரில் பார்த்துட்றான். இதை பார்த்தோன்னே sarathkumar என்ன பண்ணுறான்னாக்கா sivakumar ஐ தனியாக கூப்பிட்டு, தம்பி யாருக்கிட்டையும் சொல்லிடாதடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சுறான், அழுகுறான். யாருக்கிட்டையாவது சொன்ன அப்படின்னாக்கா ரொம்ப பெரிய அவமானமாக போயிடுது, யாருக்கிட்டையும் சொல்லிடாதான்னு சொல்லி அந்த தம்பிக்கிட்ட வந்துட்டு ரொம்ப கெஞ்சுறான். கெஞ்சவும் இந்த sivakumar உக்கு வந்து ரொம்பவே மனசு விட்டு போச்சு. என்ன நம்ம அண்ணன் இப்படி கெஞ்சுறான்னு சொல்லிட்டு, ஓகே இதுவே ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும், இதை வந்து யாருக்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன், ஆனால் இனிமேல் நீ இந்த மாதிரி தவறு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த sivakumar சொல்கிறான். சின்ன பையனாக இருந்தாலும் ரொம்ப அறிவுரை சொல்லியிருக்கான். ஆனால் அந்த sarathkumar உக்கு வந்துட்டு ஒரு சின்ன டவுட் வருது. என்ன அப்படின்னா, என்னதான் தம்பியாக இருந்தாலும் இப்போதைக்கு அவன் சொல்லலைன்னு சொல்கிறான். சப்போஸ் அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட யதார்த்தமாக சொல்லலாம், இல்லை வேறு யாருக்கிட்ட சொல்லலாம், இல்லை இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கூட சொல்லலாம். எப்போ சொன்னாலும் நமக்கு வந்து ஆக்சுவலாக பிரச்சனை தான். அது மட்டும் இல்லாமல் சொந்த சித்தி சொந்த தங்கச்சி அப்படிங்கும்போது ரொம்ப அவமானமாக போய்டும் வெளியில் தெரிஞ்சால். ஸோ இது தெரிஞ்ச ஒரே ஆள் வந்து நம்மளோட தம்பி மட்டும்தான். அவனே இல்லை அப்படின்னாக்கா பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அவனை கொலை பண்ணுறதுக்கு ஒரு திட்டம் பண்ணுறான். இந்த கொலை பண்ணுறதுக்கான திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட தங்கச்சியும் தன்னோட சித்தி ரெண்டு பேரையும் வந்து கூட்டணிக்கு கூப்பிட்றான். ஏன் அப்படின்னாக்கா இந்த சம்பவம் தானே அவனுக்கு தெரிஞ்சு போச்சு தம்பிக்கு அப்படின்னு சொல்லி இந்த மூணு பேர் சேர்ந்து அவனை வந்து கொலை பண்ணுறதுக்காக திட்டம் தீட்டுறாங்க. ஏன்னா அந்த சம்பவம் வெளியில் தெரிஞ்சால் ரொம்ப ரொம்ப அசிங்கமாக போய்டும் மூணு பேர்த்துக்குமேன்றனால அவங்களும் கொஞ்சம் கூட மறுக்கவே கிடையாது, கொலை பண்ணுறதுக்கு ஓகே சொல்கிறாங்க. ஒரு நாள் என்ன பண்ணுறான் அப்படின்னாக்கா ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இவனுக்கு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை லீவுங்கிறதுனால இந்த பையனுக்கு வந்துட்டு ஆல்ரெடி வந்து முயல் பிடிக்கிறதுல ஆர்வம் இருக்கிறனால இவன் என்ன பண்ணுறானாக்கா அந்த வீக்னஸை பயன்படுத்தி வாடா போய் முயல் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். இவனும் ரொம்ப ஆசையாக சின்ன பையன் என்ன பண்ணுறானாக்கா கண்ணி எடுத்துக்கிட்டு போகிறான். அதாவது ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து காட்டுக்குள்ளே போகிறாங்க. காட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு பாறையோட இடுக்கில் வந்துட்டு நீ போய் கண்ணியை வைடா அப்படின்னு சொல்லி இவன் சொல்கிறான் sarathkumar. அந்த சின்ன பையன் போயிட்டு காட்டுக்குள்ளே போயிட்டு அந்த பாறை இடுக்கில் வந்து கண்ணியை வச்சிடறான். வச்சுட்டு வெயிட் பண்ணுறதுக்குள்ள இவன் என்ன பண்ணுறானாக்கா ஆல்ரெடி முன்கூட்டியே பிளான் பண்ணி கத்தியெல்லாம் வந்து அந்த இடத்துல எடுத்துகிட்டு வந்திருக்கான். கத்தி எடுத்து அந்த sivakumar ஓட கழுத்தில் வந்து போட்டுடுறான். ஸோ அந்த மாதிரி போடும்போது கழுத்து ஆக்சுவலாக ரெண்டாயிடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா அவன் என்ன பண்ணுறான்னா வலி தாங்க முடியாமல் அங்கேருந்து எழுந்திரிச்சு ஓட ஆரம்பிக்கிறான். ஓடும்போது பின்னாடியே ரெண்டு பேர் ஆல்ரெடி மறைஞ்சிருக்காங்களே, யார் அந்த இறந்து போன பையனோட அக்காவும் சித்தி ரெண்டு பேர் இருக்கு. என்ன பண்ணுறாங்கனாக்கா அந்த ஓடுற பையனை டக்குன்னு பிடிச்சிக்கிட்டாங்க, ஓட விடாமல் அங்கனே பிடிச்சிக்கிட்டு அவன் உயிர் போகிற வரைக்கும் அந்த இடத்துலையே வந்துட்டு பிடிச்சிக்கிட்டாங்க. எந்த அளவுக்கு மனசு வந்ததுன்னு தெரில, அவன் கழுத்தில் அந்த அளவுக்கு ரத்தம் வந்துக்கிட்டு இருக்கு. உயிர் போகிறத துடிக்க துடிக்க தன்னோட அக்காவும் சித்தியும் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இது எப்படி தான் மனசு வந்தது ஒன்றும் தெரியல. அந்த பையன் இறந்ததுக்கப்புறம் பாடி இழுத்துட்டு போயிட்டு அந்த பாறையோட இடுக்குலேயே வந்து போட்டு வச்சுட்டு மூணு பேரும் ஒன்றும் தெரியாத மாதிரி வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த சம்பவம் வந்துட்டு போலீஸுக்கு எந்தெந்த அளவுக்கு சந்தேகம் வந்ததுனாக்கா, இந்த சம்பவம் வந்து யார் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து இவன் வந்து முயல் பிடிக்க போனதுன்னு சொல்லி கேட்கும்போது என் தம்பி வந்துட்டு முயல் பிடிக்க போயிருக்கான்னு சொல்லி சொன்னதே வந்து இவன் தான் சொல்லியிருக்கான். அதே மாதிரி காட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு பாடியை பார்த்தது யாருன்னு போலீஸ் கேட்டிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தாக்கா அதுவும் இதே sarathkumar தான் வந்து சொல்லியிருக்கான். பாடி வந்து இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு காட்டியிருக்கான். ஸோ ஒன்றும் தெரியாத மாதிரி புத்திசாலித்தனமாக காட்டுறதா நினச்சி அவன் காட்டினான். ஸோ இந்த சந்தேகமெல்லாம் வச்சு தான் ஆல்ரெடி வந்துட்டு இவனை வந்து தனியாக வந்து ஸ்பெஷல் பிரான்ச்சை விட்டு வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வந்துட்டு இந்த கொலை பண்ணின sarathkumar ஆக இருக்கட்டும், இவனோட சித்தி pushpa, இவனோட தங்கச்சி soundarya, மூணு பேரையும் வந்துட்டு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதாவது கொலை பண்ணுறதுங்கிறதே யாராலும் ஏற்றுக்க முடியாது எந்த ஒரு சம்பவத்துக்கும். சொந்த தம்பியவே கொலை பண்ணுற அளவுக்கு இவனுக்கு எப்படி மனசு வந்ததுன்னு தெரில, அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் எப்படி மனசு வந்ததுன்னு தெரில. அந்த soundarya வுக்கு தன்னோட தம்பி தானேன்னு சொல்லி கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாமல் எப்படி வந்துட்டு அந்த மாதிரி வந்து உயிர் போகிற வரைக்கும் கையை பிடிச்சிக்கிட்டு நிப்பாட்டி வச்சுருக்காங்கன்னா அந்தளவுக்கு கொடூர மனமாக என்னன்னு சொல்லி சுத்தமாக தெரியல. அந்த இன்னொரு பொம்பளை ஆக்சுவலாக அவனோட சித்தி, அதுக்கும் எப்படி மனசு வந்ததுன்னு தெரியல. எல்லாரும் ஆக்சுவலாக கொடூர முகத்தோடு தான் சுற்றிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. நம்மளை சுற்றி என்ன எத்தனை பேர் இந்த மாதிரிலாம் இருக்காங்கன்னு தெரியல. எல்லாம் இந்த மாதிரி சம்பவம் நடந்தால் தான் ஒவ்வொருத்தரோட ஒரிஜினல் முகமும் ஆக்சுவலாக வெளில வர மாட்டிருக்கு. ஓகே, கள்ள உறவு நமக்கு கிடச்சிருக்கு, ரொம்ப ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைக்கலாம். அதோட ரிசல்ட் எங்கே போய் நிற்குதுன்னு எல்லா கேஸ்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி தான் வந்து நிற்கும். அவங்க லைஃபே வந்து டோட்டலாக வந்து காலியாகிடும்.
கள்ள உறவுங்கிறது உங்கள் கழுத்தில் நீங்களே கயித்தை கட்டிட்டு மரத்துலேருந்து குதிக்கிறதுக்கு சமம். என்ன அப்படின்னா, உங்களை பொறுத்தவரையிலையும் கயிறு கட்டியிருக்கு, கீழே விழுவ மாட்டோம் அப்படிங்கிறதா உங்களோட நினப்பு. உண்மை என்னென்னா அது கழுத்தில் கட்டியிருக்கு. ஸோ நீங்கள் இறந்துருவீங்க. இதுதான் ரியாலிட்டி. நீங்கள் ஒன்று இறந்து போவீங்க, இல்லை இந்த மாதிரி ஜெயிலுக்கு போய் உங்கள் லைஃப் அழியும். மொத்தத்தில் உங்கள் லைஃப் இருக்காது. கள்ள உறவுனால பல குடும்பங்கள் அழிஞ்சிட்ருக்கு. இன்னும் எத்தனை குடும்பங்கள் அழிய போகுதுன்னு தெரியல. இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட அந்த sarathkumar, soundarya, pushpa இந்த மூணு பேரை பற்றின உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.